என்ன பேசுறாரு அவரு? அண்ணாவை மறந்து விட்டார்கள் அண்ணா திமுக. ஏங்க, அண்ணா புரட்சி தலைவருடைய அண்ணாவுடைய இதயக்கனி புரட்சி தலைவர் ஆரம்பிச்ச இயக்கங்க. இன்னைக்கு இந்த ஆண்டிப்பட்டி பக்கம் போக இன்னும் அந்த புரட்சி தலைவருடைய நினைவு எல்லா இடத்துலையும் இருக்கும். அவருடைய தொண்டர்கள் நாங்க. இன்னும் சொல்ல போனா நாங்கெல்லாம் பாருங்க, அண்ணாவை பார்த்ததில்லை. அண்ணா மரணத்தப்ப எனக்கு என்ன ரெண்டு வயசா இருந்திருக்கும், அறுபத்தஞ்சுல புரட்சி தலைவரை வந்து பார்த்தவர்கள், அம்மாவால் ஆளாக்கப்பட்டவர்கள். எப்படி அண்ணாவை மறக்க முடியும்? எங்கள் வழிகாட்டிகளை யாரும் மறப்பாங்களா? சும்மா ஒரு டயலாக் எல்லாம் பேசிட்டு இருக்காரு. அவர் கட்சி ஆட்சிக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டா அதை செய்ய சொல்லுங்க. தேவையில்லாம எங்கள்கிட்ட வந்து வருஷம் சொல்றீங்க. அப்புறம் நாங்கெல்லாம் வெகுண்டு இருந்தோம்னா தப்பா போயிடும்.
இதுவரை எதிர்கட்சி வந்து அதிமுகவை அதிமுக சார்ந்தவர்களே.
ஊழல், அதாவது ஊழல். ஏங்க, அவரை கேள்வி கேட்கிறாங்களா சோசியல் மீடியால பார்த்தேன், எனக்கு ஒரு கரெக்டான கேள்வியா தான் தெரிஞ்சுச்சு. ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போங்கிறீங்களே, நீங்க உங்க பணத்தை பிளாக் டிக்கெட்டை வித்து தானே உங்க அந்த ஊழலே உங்களால ஒழிக்க முடியல. நூறு ரூபா நூத்தம்பது ரூபா டிக்கெட் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறானா, அதை கூட உங்களால ஒழிக்க முடியல. நீங்க என்ன நாட்டு ஊழல் வச்சு முதல்ல வெளியில வாங்க சார். வீட்டுக்குள்ளார உட்காந்துட்டு ஊழலை ஒழிப்போம், ஆஹ் எங்க கொள்கை எதிரி புடலங்காதிரின்னு பேசிட்டு இருக்காரு அண்ணா. அவருக்கு பிடிக்கலன்னா திமுக பேசுங்க. தேவையில்லாம வந்து அண்ணாவெல்லாம் எங்க மறந்துட்டோங்கிறாங்க. நாங்க எப்படி மறப்பாங்க அண்ணா? வேற அண்ணாவை தமிழ்நாடு மறக்குமா? இது புதுசா வந்துட்டு அண்ணாவை பத்தி பேசிட்டு இருக்கேன், சிரிப்பா இருக்குங்க.